ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய February 14 Valentine's டே, காதலர்கள் தினம் எல்லாருக்கும் தெரியும். அந்த அன்னைக்கு நம்மளோட ரேக்கி லெவல் 1 பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செஷனுக்கு ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ எக்ஸாம்லாம் வந்து நிறைய போயிட்டு இருக்கனால நிறைய பேர் ஹீலிங், ஸ்டூடெண்ட்ஸ் ஹீலிங் கேட்டிருந்தாங்க. சரி ஓகே, காமனாக வந்து எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி பண்ணலான்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டான ஹீலிங் செஷன் இருக்குது. இது சனிக்கிழமை 17ஆம் தேதி நைட்டு 8:30க்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டான ஹீலிங் செஷன். இது வந்து யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னா ஸ்கூல் கோயிங் படிக்கிற கிட்ஸு, அப்புறம் காலேஜ் போகிறவங்க, இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக படிக்கிறவங்க, ப்ரைவேட் எக்ஸாம்ஸ்க்காக படிக்கிறவங்க இந்த ஹீலிங் செஷனை அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து என்ன அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும்னா, அவங்களுக்கு அந்த ஒரு எக்ஸாமோட ஃபியர் இருக்காது, கான்சன்ட்ரேஷன் இருக்கும், ஃபோக்கஸ் பண்ணி படிப்பாங்க. என்ன வந்து பிளான் பண்ணியிருக்காங்களோ படிக்கிறதுல அதை டிலே பண்ணாமல் போஸ்ட்பான் பண்ணாமல் படிக்கக்கூடிய எனர்ஜி அவங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ அதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் ஹீலிங் செஷன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இந்த மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் 555 அப்படின்னு ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஏன் 555 அப்படின்னா, 555 வந்து நல்ல லவ் அண்ட் பாண்டிங்க்கு உண்டான ஏஞ்சல் நம்பர். ஸோ உங்களோட லைஃப்பில் நல்ல லவ் அண்ட் பாண்டிங் சூப்பராக இருக்கணும்னு நினச்சி 555 நம்பர் டைப் பண்ணுங்கள். கூட ஒரு ஹார்ட் சிம்பலும் நீங்கள் போடலாம். ஓகே, இப்போது நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 555ன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்க வந்து பண ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் எந்த கவலையும் படவே தேவையில்லை. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டாக டைமுக்கு வந்து சேரும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம், டென்ஷன் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாகவே இருக்கலாம் பணம் விஷயத்தில் மெயினாக. அதுக்கப்புறம் உங்களோட லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து கரெக்டான டைம் பீரியடாக இருக்கும். இதே வந்து ரியல் எஸ்டேட்லேயே வந்து உங்களோட பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா, இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான டைமாக இருக்கும். நல்லா வந்து அதில் மணி ஏர்னிங்க்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வாரம் வந்து ஒரு ஸ்டார்ட் ஆகும். சூப்பராக அதில் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட வீட்டில் இருக்க முன்னோர்களோட, அதாவது அப்பாவோட தாத்தாவோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ்னாலே உங்களுக்கு மணி ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். சில இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு 2 days wait பண்ணுற மாதிரி ஒரு டிலே டைம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த 2 days நீங்கள் வெயிட் பண்ணாலும் அதுக்குண்டான சக்ஸஸ் வந்து நீங்கள் பார்த்துருவீங்க. ஹெல்த் ரீதியான விஷயங்களில் அப்படின்னு பார்த்தா ஹெல்த்தெல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரு சின்ன சின்ன ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து நீங்கள் வந்து தேவையில்லாத அந்த ஹெல்த்தை பற்றின நாலேஜ் இல்லாதவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் போட்டு எதுவும் குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸாக இருந்தால் நீங்கள் கரெக்டான டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். நீங்களாக கூகுள் சர்ச் பண்ணுறது இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்குறது, அதை பற்றி வேறு யார்ட்டையாவது கேட்டு போட்டு மைண்டெல்லாம் போட்டு குழப்பிக்க வேணாம். உங்களுக்கு ஆக்சுவலாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. எமோஷனல் இம்பேலன்சஸ் ஜாஸ்தி பண்ணி விட்ருவாங்க. ஸோ ஹெல்த் வைஸ் வந்து நல்லாயிருக்கு. சின்ன விஷயம் வந்து ஹெல்த் ரீதியாக குறை வந்தாலும் அதுவும் வந்து சரியாயிடும். நீங்களாக அதுக்குண்டான டிசிஷன்ஸ் வந்து முன்னாடியே எடுத்துடாதீங்க. இது அப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கும்ன்ட்டு நீங்களாக வந்து முடிவு பண்ண வேண்டாம். ஏதாவது அதாவது அந்த நாலேஜ் இல்லாதவங்க கிட்ட கேட்டுட்டு சும்மா நார்மல் டிஸ்கஷனில் நீங்கள் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு வந்து உங்களோட குலதெய்வத்தோட சப்போர்ட் வந்து சூப்பராக இருக்குது. உங்கள் குலதெய்வத்தோட சப்போர்ட் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஆல் இன் ஆல் உங்களோட முன்னோர்களோட சப்போர்ட்டு, அப்பா அம்மா அப்பாவோட சப்போர்ட்டும் ஜாஸ்தியாக இருக்குது, குலதெய்வத்தோட சப்போர்ட்டும் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ உங்களுக்கு ஓவராலாகவே வந்து கரெக்டான இடத்துல உங்களை கொண்டுட்டு போய்விடும். உங்களோட வீட்டில் இருக்க குழந்தைங்களோட ஒவ்வொரு விஷயம் உங்களோட குழந்தைங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாடம் மாதிரி இருக்கும். அவங்க சொல்கிற ஐடியாஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஒரு குட்டி குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த குட்டி குழந்தை சொல்கிற உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பையன் இருக்கா சின்ன பொண்ணு இருக்கா அப்படின்னா அவங்க வந்து இது மாதிரி பண்ணலாம், எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க வந்து தெளிவான ஒரு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பாடமான இவ சொல்கிறாளே இவன் சொல்கிறானே இத்துளுண்டு பையன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். பட் நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் குழந்தைங்களோட எனர்ஜி, ஃபேமிலிக்குள்ள பாண்டிங் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸு வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட வந்து ஒரு மீட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் ஏற்படுறது, இல்லை லாங் டைம் ஃபோன் கான்வர்சேஷன் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு. நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 555ன்னு டைப் பண்ணுங்கள். 555 உங்களோட லவ் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கணும், நல்ல பிளெஸ்ஸிங்ஸோடு இருக்கணும்னு சொல்லி நினச்சி வேண்டி டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதோட மணி இன்கம் இருக்கும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்காக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களோட அப்பா வந்து உங்களோட பேரில் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து உங்களோட குழந்தைங்க பேரில் பண்ணியிருந்துக்கலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கு உண்டான என்ன மணி இன்கம் வரும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் வந்து சக்ஸஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, வர ஆரம்பிச்சிரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் வந்து சூப்பராக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் வந்து சில ஒளிவு மறைவுகள் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். ஓவராலாக பிஸ்னஸ்னு பார்த்தா வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் எல்லோரும் டீல் பண்ணிட்டு போயிடுவீங்க. சில இடத்துல வந்து உங்கள் பார்ட்னர் இதை வந்து ஷேர் பண்ணலை அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அது விட்டுருங்க. சில இடத்துல ஓவர் பர்சனலாக இருக்கும், அது வந்து நீங்களாக எதுவும் கேட்கணுன்னு கேட்டுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஸோ நமக்கு தேவையான விஷயங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கிளியராக இருக்கும், தெளிவாக இருக்கும் உங்களோட வேலைக்கு. ஸோ பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் சூப்பராக இருக்கும். உங்களோட வேலையில் வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட் வந்து இருக்கும். உங்களோட வேலையில் வந்து நெக்ஸ்ட் லெவல் ப்ரமோஷன் போகிறதுக்கான சான்சஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு வந்து உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால உங்களுக்கு நல்ல சப்போர்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு லாங் டைமாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க சில விஷயம், ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து ரொம்ப லாங் டைமில் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, எப்போ நடக்கும் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் ஒரு 5-6 மந்த்ஸு கொஞ்சம் ஒரு தள்ளி போகிற மாதிரி இருக்கும். அந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நடக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறது எதுவும் வந்து நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த டைம் பர்டிகுலர் டைம் பீரியடில் கொஞ்சம் ஒரு க்ளூலெஸ்ஸாக இருக்கும். நடக்குமா நடக்காதா, என்னது, எந்த இடத்துலையுமே வந்து ஆப்ஷன் இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். நீங்கள் என்ன வந்து கோல் செட்டிங்லாம் பண்ணி வச்சுருக்கீங்களோ இது இப்போதைக்கு டிலே ஆகிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கோல் செட்டிங்ஸை வந்து மாற்றாதீங்க. உங்களுக்கு நடந்தே தீரும். உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை வந்து இப்போ இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணணும். டக்கு டக்குன்னு மைண்டை வந்து மாற்றிக்கவே வேணாம். நீங்கள் தெளிவான முடிவில் தான் வந்து எடுத்திருக்கீங்க. ஸோ உங்களோட பிளானிங்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ அந்த டைம் வந்து கொஞ்சம் டிலே பண்ணுது சில விஷயங்கள். அது ஒரு மந்த் கணக்கு தான் ஆகும், ஒரு 6-7 மாதம் ஆகும். ஸோ அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ரொம்ப சீக்ரெட்ஸ் எல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்ரெட்ஸை வெளியே சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறையிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் எதுவும் பிஸ்னஸ் பிளான்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, உங்களோட வேலை ரீதியாக ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ அடுத்தவங்களுக்கு தேவையோ அவ்வளோ மட்டும் சொல்லுங்கள். இந்த வாரம் நீங்கள் ரொம்ப ஃப்ராங்காக சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்காது. நீங்கள் உங்களோட தாட்ஸ் ஐடியாஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சேஃபர் சைடில் வைங்க. அது எப்போ சக்ஸஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து இந்த உலகத்துக்கு காட்டுங்க. அப்போ தான் வந்து அந்த உங்களோட மதிப்பு மரியாதையும் வந்து உயரப்போகுது. உங்களோட வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். அது எல்லாருமே நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் நடக்கிறது தான்ற மாதிரி ரொம்ப சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நடக்கும். அது சரியாக போயிடும். அதே மாதிரி வீட்டில் இருக்க லேடிஸ் சொல்கிறதுக்கு வீட்டில் ஃபீமேல் இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்காங்க, இல்லை ஒய்ஃப் இருக்காங்க, இல்லை உங்கள் தங்கச்சி அக்கா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அவங்க சொல்கிற விஷயங்களை வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் பெரிய சண்டைலாம் போட்டுட்டு இருக்க வேணாம். நீங்கள் ஒன்றும் பெரிய சண்டை போட்டிங்கனாலும் அது பெருசாக வின் பண்ண முடியாது. அதனால ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிக்கோங்க, கொஞ்சம் சைலண்ட் ஆகிக்கோங்க. அவங்க உங்களுக்கு கரெக்டாக தான் கைட் பண்ணுறாங்க. சொல்கிற டோன் வேணால் டாமினேட்டிங்காக இருக்குது உங்களுக்கு, பட் அது உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீட்டில் நடக்கிற இஷ்யூஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப மேகம் கிராஸ் ஆகி போயிட்டே இருக்கலாம். மேகம் வந்து இங்கே ஒரே இடத்துல அப்படியே நின்றுட்டே இருக்காது இல்லை, அது எவ்வளோ சீக்கிரம் கிராஸ் ஆகி போகுது. அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்க ப்ராப்ளம் வரும், டக்கு டக்குன்னு கிராஸ் ஆகி போயிட்டே இருக்கும். அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் சொல்கிறதுக்கு இல்லைங்க. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 555ன்னு டைப் பண்ணுங்கள். 555 உங்களோட லவ் அண்ட் பாண்டிங் ரிலேஷன்ஷிப்லாம் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஏஞ்சல்ஸை வேண்டி உங்களோட குலதெய்வத்தை வேண்டி டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து மணி ரிலேட்டடான பண ரீதியான கொஞ்சம் இஷ்யூஸ் வந்து இந்த வாரம் இருக்கும். சிலர் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இழுக்கடிச்சு டிலே பண்ணுவாங்க. இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லிட்டு வர வைப்பாங்க. ஆனால் வந்து லேட் பண்ணி விடுறது, ஏதாவது காரணங்கள் சொல்கிறது, நீங்கள் ஒரு வெயிட்டிங் பண்ண வச்சுட்டே இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். இந்த ஒரு வீக் எண்டுக்கு மேலே உங்களுக்கு அந்த எனர்ஜி கொஞ்சம் கிளியர் ஆகும். உங்களுக்கு சில தலைவலி, தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண்ணு சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ அதுக்குண்டான ஏதாவது சின்ன மெடிசின்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட தூக்கத்தை வந்து ரொம்ப நீங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, பணத்தை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்க வேணாம். உங்களோட ஹெல்த்தை வந்து நீங்கள் கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும். மணி வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க, கண்டிப்பாக வரதான் போகுது. இன்றைக்கி இருக்கும் நம்மக்கிட்ட, இன்றைக்கி நம்ம வச்சுருக்கிறது அடுத்தவங்க நாளைக்கு வேறு கையில் கை மாறும். ஸோ உங்களோட ஹெல்த்து வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட ஹெல்த்து, உங்களோட தூக்கம், இது ரெண்டையும் எதுக்காகவும் நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. உங்களோட தூக்கம் வந்து ரொம்ப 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 அலைன் பண்ணணும், ப்ராப்பராக வைக்கணும். ஸோ நீங்கள் அதை வச்சிங்கனாலே அதுக்கப்புறம் உங்களோட எனர்ஜி சூப்பராக இருக்குது. இது இங்கே இந்த தூக்கத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப குளறுபடி இருக்குது, அதை மட்டும் டேக் கேர் பண்ணுங்கள். ஆன் டைமுக்கு தூங்குறது, ஆன் டைமுக்கு எந்திரிக்கிறது, இதை மட்டும் பிளான் பண்ணுங்கள்.
பண ரீதியான விஷயங்களில் இப்போ இருக்க பிரச்சனைகள் வந்து கூடிய சீக்கிரம் வந்து கிளியர் ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் இப்போதைக்கு குழப்பிக்கவே வேண்டாம். உங்களுக்கு வந்து உங்களோட ஃபேமிலியில் இருக்க பெரியவங்க உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களோட ஃபேமிலியில் இருக்க வயசான பெரியவங்க இருக்கிறதுலே இப்போ உங்களோட வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இருக்கீங்கன்னா ஹஸ்பண்டோட எனர்ஜி. ஸோ அந்த மாதிரி அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்கன்னா அவங்க உங்களோட அப்பா, இந்த ஃபேமிலியில் இருக்க பெரியவங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தகுதி அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டியும் இருக்குது. இப்போதைக்கு உங்கள் மேலே சில சந்தேகங்கள்னால கொஞ்சம் ஹோல்டில் வைப்பாங்க. உங்களுக்கு வந்து பண்ணலாமா, நீங்கள் வந்து அந்த கொடுத்த நம்பிக்கையை காப்பாற்றுவீங்களா அப்படின்ற ஒரு சின்ன சின்ன இது இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு நீங்கள் தான் ஸ்ட்ராங்காக வந்து உங்களோட பேச்சுலேயும் உங்களோட செயல்பாட்லேயும் உங்களோட நம்பிக்கையை வந்து நீங்கள் வளர்த்தணும். உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதை க்ராஸ் பண்ணி வரக்கூடிய எனர்ஜிலாம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். அதை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை ஆக்காமல் கொஞ்சம் அப்படியே பட்டும் படாத மாதிரி விட்டுருங்க. இல்லாட்டி வந்து தேர்ட் பர்சனோட எனர்ஜி, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்கன்னா வேறு தேர்ட் பர்சன் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி ஆகிடும். இதுக்குள்ளே பூந்து உங்களுக்கு தேவையில்லாமல் இன்னும் பெரிய பிரச்சனை ஆக்கி விடுறதுக்கு. ஸோ நீங்களே வந்து பேசி முடிவு பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களோட பிரச்சனையை வந்து யாருக்கிட்டையும் போய் ஃபேமிலி பிரச்சனைகளை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண வேணாம். அதை சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கே இருக்குது. அதே மாதிரி வெளியூரில் வெளிநாட்டில் டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி உங்களோட பேச்சுகள் ரொம்ப ஹர்ட் பண்ணாத மாதிரி கம்யூனிகேஷனை வந்து பெட்டராக வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப கோவமாக இருக்கீங்க, ஆல்ரெடி இரிட்டேட்டடாக இருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் அந்த ஃபோனையே அட்டன் பண்ணாதீங்க. நீங்கள் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து தேவையில்லாமல் தப்பாக பேசிடுவீங்க, ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுவீங்க. ஸோ அந்த டைமில் எதுவுமே பண்ணாமல் கொஞ்சம் சைலண்ட் மோடில் இருந்துக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஃப்யூச்சரில் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸு, நெக்ஸ்ட் லெவல் எல்லாமே நல்லா இருக்குது. கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம் பீரியடை வந்து உங்களால் வந்து அந்த அக்செப்டன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ சில அக்செப்டன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கணும். இது ஓகே, இது இப்படி தான் இருக்கும், பரவாயில்ல, நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டை மட்டும் கொஞ்சம் கொண்டுட்டு வாங்க. ஏன்னா இப்போ இந்த மைண்ட் செட்டை கொண்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய டைமில் அட்ராக்ட் பண்ண தான் போகிறீங்க. பட் இப்போயே வந்து ரொம்ப கோவப்பட்டு ஓவர் ரியாக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அவசரப்பட்டீங்க அப்படின்னா வரக்கூடியதை வந்து கொஞ்சம் குழப்பி விடுற மாதிரி இருக்குது. ஸோ ப்ராப்பராக இருக்குது, உங்களுக்கு அருமையாக இருக்குது, நல்ல விஷயங்கள் ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸில் உங்களுக்கு வரதான் போகுது. பட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை வந்து நீங்கள் கையாண்டிங்கனாலே போதும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்களோட குலதெய்வத்துக்கு எதுவும் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து பண்ணுங்கள். நீங்கள் வேறு எதுக்கும் வந்து பரிகாரங்கள் முறையில் உங்களோட பிரச்சனைகள் தீர்க்கறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுக்கலாம், இந்த பரிகாரம் நம்ம பண்ணலாமா, இது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு எதுவும் உங்களோட மைண்டில் இப்போ தோணிட்டுருக்கு அப்படின்னா அதை வந்து டேஸ் வந்து கடத்தாமல், அதாவது நாளே கடத்த வேணாம். நீங்கள் இமீடியட்டாக அந்த பரிகாரங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரம் வந்து சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும். கண்டிப்பாக அது வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்குவீங்க, அதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். Thank you.